ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராகன். டிராகனுடைய திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். லவ் டுடே என்ற பிரம்மாண்ட ஹிட் படத்தை தொடர்ந்து ப்ரதீப் மீண்டும் ஒரு ஹீரோவாக இந்த இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஓமை கடவுளே என்ற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த அஸ்வத்துடன் இணைந்திருக்கிறார். இந்த டிராகனும் வெற்றியை ருசித்தாரா பார்ப்போமா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முத முறையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இதனுடைய கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரதீப் வந்து பன்னிரெண்டாவதில் வந்து நன்றாக படித்து ஒரு நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுக்கக்கூடிய ஒரு மெரிட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர். அவர் கல்லூரிக்கு செல்கிறார். ஆனால் பள்ளியில் நன்றாக படித்த தன்னுடைய படித்த ஒரு பெண் வந்து வேண்டான்னு சொல்லிட்ட காரணத்தால் கல்லூரியில் அடாவடி செய்யும் பையனாக வலம் வருகிறார். அதோடு நாற்பத்தெட்டு அரியர் வைத்த அனுபவமை காதலித்து கல்லூரி ப்ரொஃபஸர் மிஷ்கினை எதிர்த்து வாழ்க்கையை ஒரு வைப் செய்து வருகிறார். தன்னுடன் படித்தவர்கள் எல்லாம் வேலைக்கு போக இவர் பிக் பாஸ் பார்த்து பொழுது கழிக்கிறார். இதனால் அனுபமா பிரதீப் பிரதீப்பை பிரேக் பிரேக்கப் செய்ய அவங்களுக்கு முன்பாக நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என ஒரு போலி சான்றிதழை தயார் செய்து ஒரு மூணு லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்றார். வாழ்க்கையில் எல்லாமே செட்டிலாக ஒரு நாள் மிஷ்கின் பிரதீப்பை பார்த்து போலி சான்றிதழை குறித்து பேச ப்ரதீப் காலில் விழுந்து கெஞ்சுகிறார். அப்போது மிஷ்கின் சரியாக நாற்பத்தெட்டு அரியரை இப்போது கிளியர் செய், மீண்டும் உன் தப்பை திருத்து, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என சொல்ல பிறகு ப்ரதீப் என்ன செய்தார் என்பதே மீதி கதை. படத்தை பற்றி ரொம்ப அலசல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஜாலியாக தான் இருக்கிற மாதிரின்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரதீப் அப்படியே அந்த கால தனுஷ் தான். அவரின் காமெடி டைமிங், காதலிப்பது, பிரேக்கப் ஆகுவது, அதுக்காக ஃபீல் செய்வது என தனுஷை அப்படியே பிரதிபலிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ரசிக்கவும் வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் பிரதீப்பிற்கு ஒரு நல்ல வரவு தான் சொல்லி மக்கள் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இவர் ஏன்னா அடுத்த சென்சேஷன் கூட சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து சூப்பராக வைப் பண்ணியிருக்காங்களாம். அனுபமா முதலில் வெறும் காட்சி பொருளாக தான் வந்து வழக்கமான ஹீரோயின் மாதிரி வந்துட்டு போனாலும் ரெண்டாவது பாதியில் ப்ரதீப் அரியரை கிளியர் செய்வது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான அந்த அந்த சீனை வந்து ஒரு சூப்பராக எடுத்திருக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இயக்குனர் அஸ்வத் இந்த கால ட்ரெண்ட் என்ன என்பதை அறிஞ்சு அவங்களுடைய ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறத சொல்கிறாங்க. விஜய் சித்து, ஹர்ஷத் கான் ஆரம்பித்து பேட்ஃபன் ரவி, ஜோ மைக்கேல் என பல யூடியூப் பிரபலங்களை அங்கங்கே வர வைத்து கைத்தட்டலை வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் மிஷ்கினும் ஒரு ப்ரொஃபஸராக எல்லோரிடமும் டான் எஸ்ஜே சூர்யா என்று நினைத்தால் அட இது கதையே வேற என அவருடைய சிறப்பாக செய்துள்ளார். ஆரம்பத்தில் படம் கெத்து பையன், பெண்களை திட்டுவது என சென்றாலும் இரண்டாம் பாதியில் இவை அனைத்துமே ப்ரதீப் ரியலைஸ் செய்யும் இடத்தில் சூப்பராக வாங்கியிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி அந்த அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்றது தான் மீதி கதை. அதிலும் ப்ரதீப் அப்பாவாக வரும் மரியம் ஜார்ஜ் கடைசி வரை தன் மகனுக்காக நிற்பதுங்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக அவர் காலில் விழுந்து பிரதீப் அழுவது என எமோஷ்னலாக ஸ்கோர் ஸ்கோர் செஞ்சுருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. என்னங்க இவ்வளோ ப்ளஸ் இருக்கும் படத்தில் கெட்ட வார்த்தைகள், கிளாமர் காட்சிகள் குறித்து சிக்ஸ்டீன் ப்ளஸ் இல்லாமலா, அப்படி இல்லாட்டினா என்ன இருக்கும், எல்லா ஏஜுக்குமான படங்களும் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. படத்தினுடைய வசனம் அனுபவத்திலேருந்து சொல்கிறது எல்லாம் பூமராகத்தான் தெரியும் போன்ற இந்த தலைமுறைக்கான வசனம் சூப்பர். விஜய் சித்து, ஹர்ஷத் கான் போன்ற இளம் நடிகர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து அசத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு செம்ம கலர்ஃபுல்லாக எடுத்திருக்கிறதாகவும் இசை பின்னி பெடல் எடுத்துக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கான கிளாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் ஒரு எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் எனவும் நிரூபிச்சிருக்கிறாரு. மற்ற நடிகர் நடிகைகள் வந்து நடிப்பு செம்ம மிரட்டலாக இருக்குது. டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இரண்டாம் பாதி குறிப்பாக எமோஷ்னல் காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதில் என்ன வந்து பல்ப்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை, சில கிளாமர் காட்சிகள், மொத்தத்தில் இந்த டிராகன் வந்து ஃபயர் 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 தான் சொல்லிவிட்டு ஃபைவ் அவுட் ஆஃப் ஜீரோக்கு three point two five cine உலகம் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு நரேட் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கேன். இதே போல் பல விஷயங்களில் நம்மளை திரை விமர்சனம் போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கேன். மேலும் நல்ல தூர திரை விமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.